சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து தொடர்ந்து நாம சரயோக பயிற்சியை செய்முறையா பார்த்துட்டு வரோம். போக இந்த பயிற்சியை தினமும் காலையில 4 மணியிலிருந்து 4:45 வரைக்கும் நேரடியாவே Google Meet app மூலமா கட்டணம் இல்லாம நான் கற்றுத்தரேன். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதை கிளிக் பண்ணி நீங்க என்னோட இணைந்து ஒவ்வொரு நாளும் அந்த பிரம்ம முகூர்த்தத்துல இந்த சரயோக பயிற்சியை மேற்கொள்ளலாம். இந்த பயிற்சி முறையை நாம 49 நாட்கள் அப்படின்னு வடிவமைச்சிருக்கோம். ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் 7 நாட்கள் அப்படிங்கிற முறையில இப்ப மூன்றாவது வாரம் தொடங்கிவிட்டது. இந்த மூன்றாவது வாரம்ங்கிறது மணிப்பூரக ஆதாரத்தை சீராக இயங்க வைக்கக்கூடியது. இப்ப உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இன்னைக்கு தான் நான் இந்த காணொலியை பார்க்கிறேன், என்ன செய்யலாம் அப்படின்னா நீங்க இன்னிலிருந்து முதல் நாள் கணக்கு வச்சுக்கணும். உங்களுக்கு அந்த ஆதாரங்கள் தெரியும்னா அந்த ஆதாரத்தை மனசுல நினைச்சு இந்த பயிற்சிகளை செய்யலாம். ஆதாரம் தெரியலன்னா கவலைப்பட வேண்டாம், நீங்க பாட்டுக்கு தொடர்ந்து 49 நாள் பயிற்சி செய்யணும். எந்த காரணம் கொண்டும் இடையில பயிற்சியை நீங்க நிறுத்தக்கூடாது. இதுக்கு எந்த சட்டத்திட்டமும் கிடையாது. ஒரே சட்டத்திட்டம், கிழமை, நேரம், அதை பொறுத்து சூரிய நாடியா சந்திர நாடியாங்கிறத கவனிச்சு செய்யணும். அந்த விவரம் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல தெளிவா புரியிற மாதிரி உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி பதிஞ்சிருக்கேன். அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். முக்கியமா பெண்கள் மாதவிலக்கு காலங்கள்லையும் செய்யலாம். அதே மாதிரி தாம்பத்தியத்துல ஈடுபட்ட நாள்கள்லையும் செய்யலாம். எங்கேயாவது துக்க காரியத்துக்கு போயிட்டு வந்தாலும் இந்த பயிற்சியை செய்யலாம். செய்யலாம்ங்கிறத விட கண்டிப்பா செய்யணும். உங்களுக்கு படுத்த படுக்கையா இருக்கீங்கன்னா என்ன பண்ணும், இது மாதிரி வாசி தண்டத்தை வாங்கி சூரிய நாடி செயல்படணும்னா இடது அக்குள்ள வச்சு விடுங்க. சந்திர நாடி செயல்படணும்னா வலது அக்குள்ள ஒரு 10 நிமிஷம் வச்சு விட்டீங்கன்னா அந்த நாடி மாறிடும், அவங்க நோயையும் முழுமையாக நீக்கும். ஒரே விதிமுறை, கண்டிப்பா 49 நாள்கள் நீங்கள் பயிற்சி செய்தே ஆக வேண்டும். சாப்பிட்டு செய்யலாம், சாப்பிடாம செய்யலாம், காலம்பரம் செய்யலாம், மத்தியானம் செய்யலாம், ராத்திரி செய்யலாம், எப்ப வேணாலும் செய்யலாம், கண்டிப்பா செய்யணும். இதுதான் இதனுடைய முக்கியமான விதிமுறை. நாளைக்கு 13/2/2025 வியாழக்கிழமை, தேய்பிறை வியாழன். இந்த தேய்பிறை வியாழன்ல ஒரு விஷயத்தை தொடங்கும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கும். நீங்காத நோய் நீங்கும், பொருளாதார தடை நீங்கும், அறிவு தடை நீங்கும், தொழில் தடை நீங்கும், திருமண தடை நீங்கும், வாரிசு தடை நீங்கும்.
இது வியாழனுடைய சிறப்பு. அதனால் நீங்க நாளைக்கு தான் ஆரம்பிக்கிறோமேன்னு கவலைப்பட வேண்டாம். அது ஒரு பொன்னான நாள். இதைத்தான் குரு பார்க்கின் கோடி நன்மைன்னு சொன்னாங்க. இது எல்லாமே திரும்ப திரும்ப நான் இங்க விளக்கினா காணொலி பெருசாயிடும். இந்த சரயோக பயிற்சியில நாம நேத்திலிருந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஓம்கார மந்திரம், பிரணவ மந்திரத்தையும் சேர்த்து இனிமே பண்ணணும். பொதுவாகவே தியான சென்டருக்கு போனோம்னா சொல்லுவாங்க, ஓம்கார மந்திரத்தை பின்னால ஒலிக்க விடுவாங்க, ஓம் ஓம்னு சொல்லுவாங்க. அதற்கான விளக்கம் என்ன, நடைமுறை விளக்கம் என்னங்கிறத நான் ஏற்கனவே நேற்றைய காணொலியில வெளியிட்டு இருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்ப முதல்ல சரயோக பயிற்சியை தொடங்கும் போது நீங்க என்ன பண்ணணும், இந்த பிரணவ மந்திர தியானத்தை முதல்ல செஞ்சிடணும். ஏன்னா எந்த ஒரு வேலையும் செய்யும் போது அதை விரும்பி செய்யணும். விருப்பம்ங்கிறது மூலாதாரம். அந்த வேலையை செய்யறதுக்கு சக்தி வேண்டும். சக்தி என்பது மணிப்பூரகம். செய்யக்கூடிய அந்த வேலையாகவே நாம் மாற வேண்டும். அதுதான் சகசிராரம். மூலாதாரம், மணிப்பூரகம், சகசிராரம். அதை செயல்பட வைக்கக்கூடிய அக்ஷரங்கள் தான் வேதம் தான். ஆ ஆங்கிறது மூலாதாரம், விருப்பத்தை கொடுக்கும். சத்தமா ஊ சொல்லக்கூடாது, காத்த ஊதணும். அப்படி செய்யும் போது என்ன ஆகும்னா, வேலையை செய்யறதுக்கு தேவையான சக்தி கிடைக்கும். எந்த வேலை செய்யறோமோ அந்த வேலையாகவே மாறுறதுக்குரிய பண்பை கொடுக்கறது தான் இந்த அக்ஷரம். இதுதான் பிரணவ மந்திரத்தின் எனது ஆராய்ச்சியில் எனது அனுபவத்தில் நான் கண்ட உண்மை. இந்த என்னுடைய அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். உங்களுக்கு இஷ்டம் இருந்தா இந்த முறையில நீங்க என்னோட பின்பற்றலாம். இப்ப முதல்ல நாம இந்த சரயோக பயிற்சியை 49 நாளும் தொடர்ந்து இடைவிடாமல் செய்யணும். அதற்கு எனக்கு தேவையான சக்தி வேண்டும், நல்ல மனப்பக்குவம் வேண்டும். அதுக்காக இந்த பிரணவ மந்திரத்தை நாம இப்ப 7 முறை ஒவ்வொரு அட்சரத்தையும் உச்சரிக்க போகிறோம். மூலாதாரம், அடி வயிறுல இருந்து கால் விரல் வரைக்கும் மனசுல நினைச்சுக்கங்க. மேரு தண்ட முத்ரால உட்காந்துக்கங்க. வாயை நல்லா சாதம் ஊட்டுற மாதிரி திறந்துக்கணும். நான் நிறுத்தினோடனே நீங்க ஆரம்பிக்கணும், நீங்க நிறுத்தினோடனே நான் ஆரம்பிப்பேன், திரும்ப நான் நிறுத்தினோடனே நீங்க ஆரம்பிக்கணும். அது மாதிரி இடைவெளி விட்டு விட்டு சொல்லணும். ஆ ஆ ஆ ஆ ஆ கண்டிப்பா இது மாதிரி தான் சொல்லணும். சங்கீத வித்வான் மாதிரி அப்படி சொல்லக்கூடாது. இப்ப மணிப்பூரகம், நான் இன்று செய்யும் ஒவ்வொரு செயலையும் விரும்பி செய்யும் போது அதை செய்வதற்கு தேவையான சக்தி எனக்கு வேண்டும். அதற்காக மணிப்பூரக ஆதாரத்தை மனதில் நினைச்சு நீங்க ஊ சொல்லணும், சப்தம் வரக்கூடாது. நீங்க என்னைய ஃபாலோ பண்ணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் சத்தம் கொடுப்பேன், நீங்க சத்தமே கொடுக்க கூடாது. நல்லா உதட சுருக்கி கன்னத்தை உப்பி காத்து ஊதுற மாதிரி. நான் விரும்பி செய்த வேலையை செய்வதற்கு தேவையான ஆற்றலை பெற்றுவிட்டேன். அடுத்து அந்த வேலையாகவே நான் மாற வேண்டும். அதற்கு சகசிராரம் தூண்டப்பட வேண்டும். அதற்கான வேத சொல்லான இம் என்ற அச்சரத்தை இப்பொழுது நாம் 7 முறை ஜபிப்போம். சகசிராரத்தை மனதில் நினைச்சுக்கங்க.
மெதுவாக தளர்த்தி கொள்ளவும். இது மாதிரி ஒவ்வொரு நாளையும் நீங்க தொடங்குறதுக்கு முன்னால இந்த பிரணவ மந்திர உச்சாடனத்தை நீங்க ஜபமா செய்யும் போது அன்றைய நாள் நீங்க எந்த வேலையை செஞ்சாலும் விரும்பி செய்வீங்க, சோர்வடைய மாட்டீங்க, அந்த வேலையாகவே மாறுவீங்க. அதனாலதான் இத பிரணவ மந்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேலையில ஜீவன் வரும். இந்த உண்மையை உணர்ந்த நாம் இன்றிலிருந்து ஒவ்வொரு நாளையும் தொடங்குவதற்கு முன்னால் பல் துலக்கிய பிறகு இந்த பிரணவ மந்திர தியானத்தை இதே முறையில் செய்வேன் அப்படின்னு உறுதிமொழி எடுத்துக்கங்க. இப்ப நாம 16வது நாள் சரயோக பயிற்சியை தொடங்க போறோம். முதல் பயிற்சி பவன முக்தாசனம். துண்டனுடைய ரெண்டு நுனியும் பிடிச்சு கையை மடக்காம அப்படியே பின்னால கொண்டு போகணும், முன்னால கொண்டு வரணும். 10 முறை இந்த பயிற்சியை செய்யும் போது மூக்கு அடைப்பு இருந்தா நீங்கிடும். அடுத்து என்ன பண்ண போறோம்? கபாலபதி அப்படிங்கிற பயிற்சிய 7 முறை. அடுத்து பஸ்திரிகாங்கிற பயிற்சிய 7 முறை. அடுத்து 16வது நாள் நமக்கு தேய்பிறை வியாழன்ல அமைஞ்சிருக்கு. காலம்பர 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள, காலம்பர 8 மணியிலிருந்து 10 மணிக்குள்ள, நண்பகல் 12 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள இந்த நேரங்கள்ல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி வாய்ப்பு கிடைச்சா சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். காலம்பர 6 மணியிலிருந்து 8 மணிக்குள்ள, காலம்பரை 10 மணிலிருந்து 12 மணிக்குள்ள, நண்பகல் 2 மணிலிருந்து 4 மணிக்குள்ள பயிற்சி செய்யற மாதிரி உங்களுக்கு நேரம் அமைந்தால் சந்திர நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். இதுதான் நாளை நீங்கள் பயிற்சி செய்ய வேண்டிய விதிமுறை. இங்க நான் பிரம்ம முகூர்த்தத்துல நாள் தொடக்கத்துல செய்ய வேண்டிய அந்த சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செய்முறையா செய்ய போறோம். துண்டை நல்லா சுருட்டி இடது அக்குள்ள வச்சுக்கணும். இடது கைய ஆதி முத்திரை, வலது கையோட 4வது விரலால இடது மூக்க மூடிக்கணும். நான் ஹம்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், நான் சோ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். உடலுடைய புற அவயம் ஒவ்வொன்னையா மனசுல நினைச்சு கால் விரல்கள் ஹம் சோ, பாதங்கள் ஹம் சோ, கணுக்கால்கள் ஹம் சோ, கெண்டைக்கால்கள் ஹம் சோ, முழங்கால்கள் ஹம் சோ, தொடைப்பகுதிகள் ஹம் சோ, பிருஷ்ட பகுதிகள் ஹம் சோ, அடிவயிற்று பகுதிகள் ஹம் சோ, கீழ்முதுகு பகுதிகள் ஹம் சோ, இடுப்பு பகுதிகள் ஹம் சோ, வயிற்று பகுதிகள் ஹம் சோ. மேல் முதுகு பகுதிகள் ஹம் சோ. மார்பு பகுதிகள் ஹம் சோ. கை விரல்கள் ஹம் சோ. உள்ளங்கைகள் ஹம் சோ. மணிக்கட்டுகள் ஹம் சோ. கீழ்கைகள் ஹம் சோ. முழங்கைகள் ஹம் சோ. மேல் கைகள் ஹம் சோ. தோள்பட்டைகள் ஹம் சோ. கழுத்து பகுதிகள் ஹம் சோ. வாய் பகுதிகள் ஹம் சோ. மூக்கு பகுதிகள் ஹம் சோ. காதுகள் ஹம் சோ. கண்கள் ஹம் சோ. நெற்றி பகுதிகள் ஹம். சோ. தலைப்பகுதிகள் ஹம். சோ. மெதுவா தளர்த்திக்கங்க. இப்ப பௌர்ணமியிலிருந்து அமாவாசை தேய்பிறை குலதெய்வ வழிபாடை நீங்க செய்யணும். குலதெய்வம் தெரியலனா கவலைப்பட வேண்டாம். எல்லாருடைய குலதெய்வமுமே யாருன்னா 4வது, 5வது, 6வது, 7வது தலைமுறை தாத்தா பாட்டி தான் குலதெய்வங்கள். அம்மா வழி தாத்தா பாட்டி, அப்பா வழி தாத்தா பாட்டி. குலதெய்வம் தெரிஞ்சாலும் நல்லதுதான், தெரியலனாலும் இதை நினைச்சுக்கலாம். அவங்களுடைய பேரு தெரியலனா கவலைப்பட வேண்டாம். என்னுடைய தாத்தாவோட அப்பாவே, என்னுடைய தாத்தாவோட தாத்தாவேன்னு கூட மனசுல நினைச்சுக்கோங்க. அவங்கள மனதுல நல்லா தியானிச்சு உங்களுக்கு எதெல்லாம் நீங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கணும்னு வேண்டிக்கங்க. ஏன்னா இப்ப இந்த சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செய்யும் போது என்ன ஆகும்னா, அந்த 9 கிரகங்கள்ல எங்க வேணாலும் எந்த ரூபத்துல வேணாலும் நம்மளுடைய முன்னோருடைய ஆன்மா ஜீவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப அந்த ஆன்மா நீங்க இந்த பயிற்சியை செய்யும் போது உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்காக இங்க வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் உணர்வு பூர்வமான விஷயங்கள். ஏன்னா இதுல நம்பிக்கை இல்லாதவங்களும் என்ன செய்யறாங்க, சேட்டலைட் அனுப்பி செவ்வாய் கிரகத்துல என்ன இருக்குன்னு தான் பாக்குறாங்க, உயிரினம் இருக்கான்னு தான் பாக்குறாங்க. நாம ஆல்ரெடி எங்க தாத்தா எந்த ரூபத்துல வேணாலும் இருக்கலாம்ங்கிற நம்பிக்கையில செஞ்சுட்டு இருக்கோம். ஏன்னா ஆன்மாவுக்கு அழிவில்லைன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. அப்ப அந்த ஆன்மா நான் சொன்ன மாதிரி மனித உடல் தான் எடுத்திருக்கணுங்கிற அவசியம் இல்லை. எந்த கிரகத்துல வேணாலும் இருக்கலாம், எந்த ரூபத்துல இருக்க வேணாலும் இருக்கலாம். ஏன்னா அந்த ஆன்மால இருந்து தான் நாமளும் உருவானோம். நிச்சயம் அவர்கள் உங்களை ஆசீர்வதிப்பார்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் நீக்குவாங்க. அந்த நம்பிக்கையோட இப்ப மேரு தண்ட முத்ரால உட்காந்துக்கங்க. காலை மடக்கி உட்காரலாம் அல்லது காலை நீட்டி உட்காரலாம். சேர்ல கம்ஃபர்டபுளா காலை தொங்க போட்டு உட்காரலாம். ரொம்ப ரம்யமா சுகமா உட்கார்ந்துருக்கணும். இந்த துண்டு இங்க இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல, அப்படியே மேருதண்ட முத்ரால உட்காந்து இப்ப அப்படியே உங்க முன்னோருடைய பேர்களெல்லாம் மனசுல சொல்லிண்டு அவங்கள்ட்ட கேளுங்க, எனக்கு நோய் முழுமையாக நீங்க வேண்டும், எனக்கு இருக்கக்கூடிய அறிவு தடை நீங்க வேண்டும். எனக்கு இருக்கக்கூடிய பொருளாதார தடை நீங்க வேண்டும். எனக்கு இருக்கக்கூடிய தொழில் தடை நீங்க வேண்டும். எனக்கு இருக்கக்கூடிய வாரிசு தடை நீங்க வேண்டும். எனக்கு இருக்கக்கூடிய திருமண தடை நீங்க வேண்டும். யார் யாருக்கு எந்த தடை இருக்கோ அது நீங்கணும்னு வேண்டிக்கங்க. அடுத்தவங்களுக்காக வேண்டிக்காதீங்க. அடுத்தவங்க எனக்கு சொன்னபடி கேட்கணும்னு வேணா வேண்டிக்கங்க. இப்ப அப்படியே கண்ணை மூடி உட்கார்ந்து வேண்டிக்கலாமா? கண்டிப்பா உங்க முன்னோர்கள்ட்ட, உங்க குல தெய்வத்திட்ட உங்களுடைய தடையெல்லாம் நீங்கணும் அப்படின்னு வேண்டியிருப்பீங்கிற நம்பிக்கையோட இந்த 16வது நாள் சரயோக பயிற்சியை நிறைவு செய்து கொள்கிறேன். நாளை மீண்டும் 17வது நாள் பயிற்சி முறையில் சந்திப்போம். சந்தோஷம்.